வணக்கம் நண்பர்களே, கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் விஜயகாந்தோடைய பட ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பாடல் காட்சியை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு அந்த பகுதியில் இருக்கிற நரிக்குறவ இன மக்கள் அதிகம் பேர் திரண்டு வந்துட்டாங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்க்கறதுக்கு. விஜயகாந்த் அவர்களை பார்த்து சாமி சாமின்னு இவங்க சத்தம் போடுவதை கேட்டு விஜயகாந்த் அவர்களை திரும்பி பார்த்து நேரடியாக வந்து இவங்க மக்களோட உட்கார்ந்து அமர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க கையோட கொண்டு வந்த பாசி ஊசி மணிகளை விஜயகாந்த் அவர்களுடைய கழுத்தில் போட்டு அழகு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த நரிக்குறவ இன மக்கள். விஜயகாந்த் அவர்கள் அவருடன் பேசி கொண்டிருந்த பொழுது இந்த பாசி ஊசி மணிகளை நானே வாங்கிக்கிறேன்னு விஜயகாந்த் அவர்கள் சொன்ன பொழுது அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. உடனே தன்னுடைய உதவியாளர் அழைச்சி கொஞ்சம் பணம் கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கி அந்த நரிக்குறவ இன மக்களிடம் கொடுத்த பொழுது அந்த இன மக்கள், எங்களுக்கு பணம்லாம் வேண்டாம் சாமி, உங்களை பார்த்ததே எங்களுக்கு போதும், இந்த புண்ணியவானை நாங்கள் எப்போ பார்ப்போன்னு காத்திருந்தோம், இன்றைக்கி இந்த கடவுளை நாங்கள் பார்த்துட்டோம், அதே எங்களுக்கு போதும், இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு அந்த இன மக்கள் சொன்ன பொழுது விஜயகாந்த் அவர்கள், என்னை உண்மையிலேயே நீங்கள் அண்ணனா நினைச்சு தம்பியாக நினைச்சு அந்த காசை நீங்கள் வாங்கிக்கணும், கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அந்த காசை அவங்களுக்கு கொடுத்தாங்க விஜயகாந்த் அவர்கள். உடனே தன்னுடைய உதவியாளரை அழைச்சி அழைச்சி இவங்க எல்லோரையும் சாப்பிட வச்சு அனுப்புங்கன்னு சொன்ன பொழுது அந்த மக்கள் நெகிழ்ந்து, ஐயா சாமி எங்களுக்கு சாப்பாடு வேணாம், நீங்கள் சொன்னதே போதும், கடவுளை பார்த்துட்டோம், உங்களை சினிமாவில் தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி நேரடியாக பார்த்துட்டோம்னு அந்த மக்கள் சொன்ன பொழுது, இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும் விஜயகாந்த் அவர்கள் சொன்னாங்க. உடனே அவங்க எல்லாரும் சாப்பிட வச்சு விஜயகாந்த் அவர்கள் அனுப்பினாங்க. அதாவது தமிழ்நாட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மேலே அந்த நரிக்குறவ இன மக்கள் அதிகமான பண் அன்பையும் பாசத்தையும் வைத்திருந்து, அதே போல் எம்ஜிஆர் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தை வைத்தார்களோ அதே போல் கேப்டன் விஜயகாந்த் அவர் மேலேயும் இந்த நரிக்குறவ இன மக்கள் அதிகமான அன்பையும் பாசத்தையும் வைத்திருப்பதை அன்று காண முடிந்தது. தமிழ்நாட்டில் முழுவதும் உள்ள அந்த நரிக்குறவ இன மக்கள் கேப்டன் விஜயகாந்த் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்வு ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.